Kochi to Chennai ஃபேமிலியாக ஃப்ளைட்டில் போயிருந்தோம் ஒரு ஃபங்க்ஷனுக்காக. இந்த வீடியோ வந்து பிளான் பண்ணி எடுக்கல, சும்மா அந்த கோலை எடுத்தது தான். ஃபேமிலி மெம்பர்ஸுக்கு இது வந்து ஃபஸ்ட் டைம் ஃப்ளைட்டு ஷேர் பண்ணலான்னு தோணுச்சு, அதான் ஒரு வீடியோவாக போட்டாச்சு. எப்படி இருக்குது சாரா? ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கியா? ஃபஸ்ட் டைம் ஏர்போர்ட்டா இல்லை முந்தியா வந்திருக்கியா? ஃபஸ்ட் டைம் தானா? ஆன்டிடாக்கு எப்படி இருக்கு?
நல்லா ஜாலியா இருக்கு.
ஜாலியாக இருக்கா? இந்த ஃப்ளைட்லேயே போகல வேணா?
சூப்பரா இருக்கு.
ஜெல்லின்னு தான் கொஞ்சம் பயம்னு நினைக்கிறேன் ஃப்ளைட்லனா. நம்ம அப்படியே அடுத்த செக்ஷன் போகலாம். நல்லா இருக்கா ஏர்போர்ட்டு? சரி, சாப்பிட்லாமா காலையில்?
என்ன சாப்பாடு?
இந்தா இங்கே நிறைய ஹோட்டல்லாம் இருக்குது, சூப்பர் ரெஸ்டாரண்ட்டு.
சப்பாத்தியா?
சாப்பிட்லாமா? ஏன் காஸ்ட்லியாக இருக்கா?
கொண்டு வந்துருக்கோம்ல.
நம்ம தான் பார்சல் செஞ்சு கொண்டு வந்துட்டோமே. இங்கே பாருங்க, திறங்க என்ன இருக்குன்னு பார்ப்போம். உள்ள
சப்பாத்தி
சப்பாத்தியா
இல்ல, பரோட்டா.
பரோட்டாவா?
பரோட்டாவா?
பார்ப்போம் என்ன இருக்குன்னு.
பரோட்டா பரோட்டா.
அருமையான சப்பாத்தியும் உள்ள என்ன இருக்கு?
உருளைக்கிழங்கு.
உருளைக்கிழங்கு சப்பாத்தி அருமையாக இருக்கும். அப்படியே சாப்பிட்ற வேண்டியதான். ஏர்போர்ட்டில் வச்சு வீட்டிலேருந்து செஞ்சு கொண்டு வந்த சப்பாத்தி உருளைக்கிழங்கு.
பிடிக்கும்.
எவ்வளோ பார்சல் இருக்குமா?
இருக்குமா உனக்கெல்லாம் ஒரு தனி பார்சல் இருக்கு.
எல்லாருக்கும் தனி பார்சல் இருக்கு.
அலையாண்டி சாராவுக்கு யாருக்கு எனக்கா?
கொடுங்க. ஏர்போர்ட்டில் வச்சு சப்பாத்தி உருளைக்கிழங்கு சூப்பர், வீட்டில் பண்ணது. என்ன எப்படி இருக்கு சாப்பாடு?
நல்லா டேஸ்டா இருக்கு. பாய்.
டேஸ்டாக இருக்கா? சரா, டொமஸ்டிக் ஃப்ளைட்டுக்கு வந்தாச்சு. எப்படி இருக்கு? பிடிச்சிருக்கா?
சூப்பரா இருக்கு. இது வந்து நம்ம போக போறது டொமஸ்டிக் ஃப்ளைட் தான்.
ஆமாம்,
நான் வளர்ந்ததுக்கப்புறம் உங்களை இன்டர்நேஷ்னல் ஃப்ளைட்ல கூட்டிட்டு போவேன்.
எம்மாடியா இன்டர்நேஷ்னல் ஃப்ளைட். இது நம்மளுக்கு வந்து ஒரு சாட்சியாக ஒரு ரெக்கார்டிங் பண்ணிட்டோம். இன்டர்நேஷ்னல் ஃப்ளைட்டில் கூப்பிட்டு போவாளாம் அவள் வேலைக்கு போயிட்டு. பார்ப்போம்.
எனக்கு பிடிக்கும்.
நீ என்ன பண்ணுவ?
நீ அவ படிச்சுட்டு இருப்பா.
நான் என்ன பண்ணுவேன்? நான் டாக்டர் ஆகுவேன்.
டாக்டர் ஆகிட்டு அப்போ கூப்பிட்டு போவியா?
அவ 10th படிச்சுட்டு இருப்பா. அப்ப கூட்டிட்டு போவேன்.
டாக்டர் இல்ல, டீச்சர் ஆகுவேன்.
ஆ, டீச்சர் ஆவியா? Good girl. நீங்களாம் போங்க அப்படி. ஆ, எல்லாம் போய் உட்காந்துக்கோங்க.
நான்
இதான் நாங்க போக போற ஃப்ளைட்.
குட்டி ஒன்று இருக்கு, ஏதோ ஒண்ணு. அது லைட்டா.
பார்த்தீங்களா, ஃப்ளைட்டு பஸ்ஸு மாதிரி தான் இருக்குது. சொன்னல, பஸ்ஸு மாதிரி தான் இருக்கும்.
அதை பார்க்கும்போது இது ரொம்ப குட்டியாண்டா இருக்குப்பா.
அதான் சொன்னேன், இது அப்படி தான் இருக்குன்னு.
எல்லாருக்கும் சீட் இருக்குமா இருக்காதா?
ஜெல்லினோட நீண்ட நாள் ஆசை ஃப்ளைட் ஏறணும்னு. ஒரு வழியாக ஃப்ளைட்டு ஜெல்லின், பிள்ளைகள், அம்மா எல்லாருமே ஃபஸ்ட் டைமாக ஏறிட்டுருக்காங்க. அவங்களோட எக்ஸ்பெக்டேஷன் பயங்கரமாக இருந்தது. ஆனால் உள்ளே ஏறி பார்த்ததுக்கப்புறம் தான் தெரியும் பஸ்ஸு மாதிரி ரெண்டு ரெண்டு சீட்டு மட்டும்தான் இருக்குதுன்னு. பார்ப்போம் அவங்க ரியாக்ஷன் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். புதுசாக டைட் பண்ணி விடுவாங்க. அண்டு
மேல சரன்னு போகும்போது ஏன் போக மாட்டேங்குது கைஸ்?
பாரு,
மேல போக மாட்டேங்குது, கீழே தான் போயிட்டு இருக்கு.
இரு இரு, கொஞ்ச நேரத்தில் மேலே ஏறும். எப்படி இருக்குது அம்மாவுக்கு, ஜெல்லினுக்கு, ஹேனாக்கு?
ஏறப்போதே ஃப்ரெண்ட்ஸ், ஏறுது ஃப்ரெண்ட்ஸ்.
ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஃபஸ்ட் டைம் பிள்ளைகள் பார்க்குறதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கு போல்.
எம்மாடி, அது தெரிய மாட்டேங்குது. அதான் தெரியுதா ஃப்ரெண்ட்ஸ்?
வந்துட்டு
பாடியோ பயமா இருக்கு. ஏறிட்டோம், ஏற போறோம் கொஞ்ச நேரத்துல.
ஏறிச்சு பாரு, ஏறிச்சு பாரு.
ஏறிட்டோம், பயமா இருக்கு.
தரையை காட்டு, தரையை காட்டு.
பாருங்க.
டேக் ஆஃப் ஆயிடுச்சு. வீல் அப்படியே மேலே போகுது.
ஓ, அந்த வீல் மேல வந்துடுச்சு. நம்ம இனிமே ஃபுல் மேலதான். அம்மாடி, பயமா இருக்கு ரொம்ப.
சூப்பரா இருக்கு பாருங்க.
கீழே பாருங்க, அவ்வளவு கிரீனரியா இருக்கு.
விண்டோ சீட் கிடச்சிது. மேலேருந்து பார்க்கும்போது ஃபுல்லாக மலையாக தான் இருந்தது. கொச்சின்லேருந்து சென்னை போகிறதுனால இந்த மலையெல்லாம் தாண்டி தான் போக வேண்டியது இருக்கும். பார்க்குறதுக்கு அருமையாக இருந்தது. சாரா தான் எப்படியாவது ஃப்ளைட்டை ஃபுல்லாக எக்ஸ்ப்ளோர் பண்ணணும், எக்ஸ்ப்ளோர் பண்ணணும்னு சொல்லிட்டு இருந்தா, ஃப்ளைட்டில் பாத்ரூம் எப்படி இருக்குன்னு பார்க்கணுன்னு போய் பார்த்துட்டு வந்துட்டா ஒரு வழியாக. ஒரு மணி நேரம் ஃபாஸ்ட்டாக போயிடுச்சு.
வெளியே போயிட்டு
இப்போ லேண்ட் ஆக போகுது. சென்னை ரீச் பண்ணிட்டோம். நல்லா மழை பெஞ்சிட்ருக்கு.
வெளியே போக முடியாது, அங்க கடை இருக்கா. வெளியே நல்லா இருக்கு பாரு, ஆண்டு சூப்பரா இருக்கு வெளியே.
லேண்ட் ஆகிறது ஃபுல்லாமே லேண்ட்ஸ்கேப்பில் எடுக்கல, போர்ட்ரேட்டில் தான் எடுத்திருக்கோம் வீடியோ. ஆனால் ஒரு நல்ல வியூ தான் அது. லேண்டிங்கும் பிள்ளைகளுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது.
தெரியலையாமே.
சாயுது சாயுது, ஆடுது ஆடுது ஆடுது.
பயப்படுறேன்.
ஆமா, பாரு பாரு, நல்லா வெளியே பாரு,
பயப்படுத்தா
இறங்கு இறங்கு இறங்கு
வெளியே பாரு. எப்ப நீங்க வெளியே பாருங்க.
வெளியே பாரு, அந்த வெளியே நான் பார்க்க மாட்டேங்க.
பயமா இருக்கு, நம்மளுக்கே பயமா இருக்கு. என்னது இது, எப்படியா
பயங்கரமா இருக்கு. வேணுங்களே ஆடுறாங்களாப்பா எல்லாம்? வேணுங்களே நம்மளுக்கு இதா பயப்படுத்துறது.
இல்ல
எப்பா இறங்க போறோம், இறங்க போறோம்.
வந்துருச்சு.
இறங்கி நினைக்கிறேன். இறங்க போறோம். இறங்கியாச்சு. தீ வருது, தீயே வர மாதிரி இருக்குப்பா. இல்ல.
மழை பெஞ்சுச்சு.
ஒழுங்கா பண்ணியா? எப்படி இருந்துச்சு சாரா?
சொல்லு சொல்லு சொல்லு.
நல்லா இருந்துச்சு. நடுவுல காது வலிச்சிச்சு. காது வலிச்சதுல அழுற வரைக்கும் போயிட்டு, ஆனா அவளை இறங்கும்போது தான் நல்லா இருந்துச்சு.
இறங்கும்போது பயமா இருந்துச்சா?
ஆடிச்சு, ஆனா எனக்கு பயமா இல்லை.
பயமா இல்லையா?
இல்ல.
ஆண்டனாக்கு எப்படி இருந்துச்சு?
எனக்கு நல்லா பயமா இருந்துச்சு இறங்கும் போது.
பயமா இருந்துச்சா?
எல்லாம் அப்படி இருந்துச்சு, சூப்பரா இருந்துச்சு.
நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்.
காது தான் கொஞ்சம்
நல்லா எக்ஸ்ப்ளோர் பண்ணியா? நல்ல எக்ஸ்பீரியன்ஸா?
சூப்பர்.
பிடிச்சிருந்துச்சா?
எக்ஸ்ப்ளோர் பண்றவள எங்க இருக்கா?
ஜல்லிக்கு எப்படி இருந்தது?
Super super.
சூப்பராக இருந்துச்சா?
அம்மாக்கு
பாட்டிக்கு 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 எப்படி இருந்துச்சு?
படிக்க நல்லா இருந்துச்சு.
அவ்வளோ வெயிட்டாக இருக்கு. பண்ணுறதுக்கு தம்பி வந்துட்டு இருக்கான். கொஞ்சம் கொஞ்சம் வீடியோ எடுத்துட்டியா?
ஆயிடுது.
லாக் போட்டுலாம்.
சைடில் விடட்டுமானா இப்போ உடனே கிளம்பி.